pradeep ranganathan இன்னைய தேதிக்கு இவர் தான் வந்து வேற லெவலில் ஸ்டாராக இருக்கார். அவருடைய இயக்கத்தில் உருவான கோமாளி படம் சூப்பர் ஹிட்டு, ஹீரோவை நடித்த லவ் டுடே பம்பர் ஹிட்டு, இப்போது ரெண்டாவதாக ஹீரோவை நடித்த dragon படம் சக்க போர்டு போட்டுருக்கு. ஆல் டைம் பிளாக் பஸ்டர் அப்படின்னு மாதிரி ஆயிடுச்சு. விரைவில் 100 கோடி வசூலியை தொற்றும் அப்படிங்கிற இலக்கை நோக்கி போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பிரதீப்போட ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு பெரிய பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார் அப்படின்னா, இங்கே பாருங்க, அதாவது இந்த 8 பேர் தேசிய விருது குழுவில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த 8 ஜூரி மெம்பர்ஸு அவங்கெல்லாம் சேர்ந்து என் படம் நல்லா இருக்குது, என்னுடைய நடிப்பு நல்லா இருக்குன்னு சொல்லி தர அவார்டு எனக்கு மிக முக்கியமே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக 8 கோடி மக்கள் என் படத்தை பார்த்து கமர்ஷியலாக என் படத்தை சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதை பார்த்த நிறைய பேர் என்னென்னா, இவர் யாரை தாக்குறாரு, தேசிய விருதே தேவையில்லைன்னா இப்போ ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு, தேசிய விருது உங்களுக்கு விருப்பம் இல்லைனா அதோட விட்டுருங்க, அதை விட்டுட்டு ஜூரியை வந்து ஏன் வந்து 8 பேர் தான் முடிவு பண்ணுறாங்க, 8 கோடி மக்கள் தான் எனக்கு முக்கியம்னு லூஸ்டாக் விட்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குதறாங்க. இன்னும் நிறைய பேர் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவை தான் மறைமுகமாக pradeep தாக்குறாரோ அப்படின்னு ஹேட்டர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கிளப்பி விட்றாங்க. ஆனால் நிறைய தெளிவான ரசிகர்கள், சினிமா ஆர்வலர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க அவர் வந்து பொதுவான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, விருதுக்காக படம் நடிக்கிறதோ இல்லை படம் எடுக்கிறதோ வந்து என்றைக்குமே ரிஸ்க்கு தான். ஆனால் மக்களை கவரணும், மக்களை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கமர்ஷியல் ஸ்கிரிப்ட் பண்ணி அதில் நடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. மற்றபடி வந்து அவர் வந்து தேசிய விருது வாங்கின ஹீரோக்களையோ இல்லை இயக்குநர்களையோ அவர் கடுமையாக தாக்கலாம் கிடையாது. அவர் உள்ளத்தில் என்ன இருக்கோ அதை ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டாரு. ஹேட்டர்ஸ் தான் வந்து அவர் pradeep வந்து சூர்யாவுக்கு எதிரி, அஜித்துக்கு எதிரி அப்படின்னு ஒவ்வொருத்தராக கிளப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் ஜென்ரலாக வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. பொதுவாக தான் அவார்டை விட மக்கள் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர அவர் என்றைக்குமே அவார்டுக்கு எதிரி கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பிரதீப்போட அந்த ஸ்டேட்மெண்ட் சரியாக தப்பா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.